என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற இந்த பொருளை உடனே அப்புறப்படுத்து என்று உன் பிரத்யங்கரா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன் என்றால், அதை கொண்டு வந்த கொடுத்தவள் யார் என்று நீ தெரிந்து கொண்டால் நான் சொல்லாமலேயே அதனை நீ அப்புறப்படுத்தி விடுவாய் என் குழந்தையே. ஆனால் இதை நீ அறியாமல் இருக்கின்றாய், இதை என்னவென்று புரியாமல் நீ இருக்கின்றாய். இந்த நேரம் உன் பிரத்யங்கரா இதனை உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை நான் உனக்கு தெளிவாக உணர்த்திவிட வந்துவிட்டேன். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றுமே எல்லா நாளிலும் உன்னுடைய புரிதலுக்குள் வந்துவிட வேண்டும் என்று சொல்லிவிட முடியாது. ஏதாவது ஒரு விஷயங்கள் உனக்கு நடக்கலாம், ஏதாவது ஒரு விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கலாம் அல்லது கிடைக்காமலும் போகலாம், என்னவென்று உனக்கு புரியாமலும் போகலாம். அந்த நேரம் என் பிள்ளையே, இந்த பிரத்யங்கரா முன்னின்று ஒவ்வொன்றையும் உனக்கு சரியாக நான் எடுத்துச் சொல்கின்ற இந்த நேரம் என் குழந்தை, எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ தவிர்த்து விடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் எதையுமே நீ விட்டுவிடக்கூடாது. இன்று உனக்காக உன்னோடு உன் அம்மா உறுதுணையாக கைகோர்த்து நிற்கும் பொழுது உனக்கு இது போன்ற கஷ்டங்கள் என்ன வந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வந்து விடுவாய். உனக்கு வருகின்ற இன்னல்களும் சோதனைகளும் இருந்து என் பிள்ளை நிச்சயமாக நீ மீண்டு வந்து விடுவாய். என்ன நடக்கிறது, அப்படி நம் வாழ்க்கையில் எந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்ற இந்த நேரம் அம்மா சொல்கிறேன் அல்லவா? சில நாட்களுக்கு முன்பாக உன் வீட்டிற்கு வந்த ஒருத்தி கொடுத்த ஒரு பொருள் உன் வீட்டில் இருப்பதனால் உனக்கு பல பிரச்சனைகளும் பல சோதனைகளும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. பல இன்னல்களை நீ தொடர்ச்சியாக சந்தித்து கொண்டிருக்கின்றாய். இதனால் உனக்கு எந்த நல்லதுமே நடப்பதில்லை. எவ்வளவுதான் முயற்சிகளை செய்து ஒரு விஷயத்தை நீ பெற நினைத்தாலும் அந்த இடத்தில் தடங்கல்கள் தான் உனக்கு மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கிறதே தவிர நீ ஆசைப்பட்டது போல உனக்கு எதுவுமே நடக்கவில்லை. நீ எதிர்பார்த்ததை போல எந்த விஷயங்களுமே உனக்கு கிடைக்கவில்லை. இப்படியாக ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் நேரம், இன்னல்களும் சோதனைகளும் உனக்கு அதிகமாக இருக்கின்ற நேரம், இதற்கு காரணத்தை நான் தெரிந்து கொண்ட பிறகு அதை உன்னிடத்தில் சொல்லாமல் நான் விட்டுவிட முடியுமா? என்ன காரணம் என்று நான் உணர்ந்த பிறகு அதை உனக்கு தெரிவிக்காமல் இருந்துவிட முடியுமா? இத்தனை நாளுமே என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட துன்பங்களும் அதிகம். இனியும் இதை நீ பொறுத்து கொள்ள வேண்டாம் என் குழந்தையே. நாம் செய்கின்ற தவறினால் நமக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அது வேறு. நாம் எந்த தவறுமே செய்யாமல் எப்பொழுதும் நம்மை சுற்றி வந்து ஒரு சில மனிதர்கள் கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அவசியம் ஒருபொழுதும் நமக்கு கிடையாது என்பதனை முதலில் புரிந்து கொள்.
இந்த நேரம், இந்த நிலை உன் வாழ்க்கையில் தொடர்கதையாகி விடாமல் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி தர வேண்டும். உனக்கான நம்பிக்கைக்குரிய விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். அம்மா எந்த நேரம் உனக்கு எதை செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்றேனோ அந்த நேரம் அதனை நிச்சயமாக உனக்கு நான் செய்து முடிக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன். உன்னுடைய சூழ்நிலைகள் இப்பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க தயாராக இருக்கிறது தெரியுமா? எப்படிப்பட்ட கஷ்டத்தை உனக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது தெரியுமா? ஒரு பெண் பல நாட்களாகவே உனக்கு இது போன்ற விஷயத்தை செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றாள். அவள் மீண்டும் மீண்டும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றாள். மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில் தேவையற்ற விஷயங்களை எல்லாம் இவள் செய்து கொண்டிருக்கின்றாள். எப்பொழுதுமே உனக்கு இன்னல்களையும் இடைஞ்சல்களையும் கொடுத்து உன்னை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கின்றாள். இது போன்ற உன்னுடைய வாழ்க்கையில் இவள் கொடுக்கின்ற இந்த துன்பங்கள் எல்லாமும் நீங்கி உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நான் உறுதியாக நினைத்து விட்டேன். உனக்கு சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்று நான் தெரிந்து கொண்டேன். ஏனென்றால் இவர்கள் செய்வது எல்லாமுமே பாவம். இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே துரோகம். இவர்கள் செய்வதில் நியாயமில்லை. இவர்கள் செய்வதில் அர்த்தம் இல்லை. இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? சர்வசாதாரணமாக ஒருவரின் குடும்பத்தை அழிக்க முன் வந்து விடுகின்றார்கள். சர்வசாதாரணமாக ஒருவரின் குடும்பத்தில் தேவையில்லாத விஷயங்களை செய்ய இவர்கள் துணிந்து விடுகின்றார்கள். இப்படியெல்லாம் இவர்கள் செய்ய நினைப்பதற்கு இவர்களுக்கு இது போன்ற எண்ணங்களை உருவாக்கியது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, அவர்களோடு ஒப்பிடும் பொழுது நீ வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருக்கின்றாய். மற்றவர்கள் மத்தியில் உனக்கு நல்ல பெயர் இருக்கின்றது. எப்பொழுதுமே யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்யாத குழந்தையாக நீ இருக்கிறாய். எந்த நிலையிலும் யார் வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட கஷ்டங்களையும் நீ கொடுத்து விடுவதில்லை. என் குழந்தையே, இது போன்று ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள தயாராகும் பொழுது இதை எல்லாவற்றையும் எண்ணி நீ கலங்காமல் இரு. உனக்கு நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும். உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் சரியாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கரா நான் நின்று ஒரு விஷயத்தை உனக்கு செய்கிறேன் என்றால் அதன் மீது உன்னுடைய அக்கறையும் கவனமும் சரியாக இருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் சரியாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியான புரிதலாக இருக்க வேண்டும். என்னாலும் என் குழந்தை பேரானந்தம் கொண்டு நீ இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கராவின் நிலை உனக்கு நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்கிறாய் அல்லவா? உனக்கு இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்ய நினைக்கும் பொழுது அம்மாவின் நிலைப்பாடு எப்படி இருக்கும்? இந்த பிள்ளைகளை கண்டால் எனக்கு அத்தனை வெறுப்பு வருகின்றது. ஆனால் என்ன செய்ய முடியும்? தவறு செய்வதும் என் பிள்ளைதான், தவறு செய்யாமல் நல்லபடியாக இருப்பதும் என் பிள்ளைதான். அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த வாழ்க்கையில் எப்படியாக நான் மாற்றப் போகிறேன், அவர்களுக்கு எப்படிப்பட்ட சிந்தனைகளை நான் கொடுக்கப் போகிறேன் என்பதனையெல்லாம் நான் கவனித்துத்தான் அதை செய்ய வேண்டும். நான் ஒரு பிள்ளைக்கு சரியான பாதையை உருவாக்கி கொடுக்கும் நேரம் நிச்சயமாக அவர்கள் இந்த வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைந்து விட வேண்டும் அல்லவா? அவர்கள் இந்த வாழ்க்கையில் சரியான வெற்றியை பெற வேண்டும் அல்லவா? அதே நேரத்தில் கெடுதலை செய்கின்ற பிள்ளைகளுக்கும் அவர்கள் செய்வது தவறு என்பதனை நான் அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். அவர்கள் செல்கின்ற பாதை தவறு என்று அவர்களுக்கு நான் புரிய வைக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயமாக இந்த வாழ்க்கையில் நடந்திட்டாலும் என் பிள்ளையை இவர்கள் எப்படி போன்ற விஷயங்களினால் உனக்கு கெடுதலை செய்ய நினைத்திருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுதுதான் இந்த பிரத்யங்கராவிற்கு இன்னமுமே கோபம் அதிகரித்து விட்டது. என்ன தெரியுமா என் குழந்தையை, இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உன் வீட்டிற்கு வந்து உனக்கு மிக பெரிய அளவிலான துன்பத்தை கொடுப்பதிலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வீட்டிற்கு வந்து வேண்டும் என்றே உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுப்பதிலேயே அது இருக்கின்றது. இவர்கள் உன் இல்லத்திற்கு ஏதாவது ஒரு பொருளை கொண்டு வந்து தருகிறார்கள். என் குழந்தையே, இந்த பிரத்யங்கரா இதற்கு முன்பாகவே உனக்கு ஒரு விளக்கத்தை சொல்லிவிடுகின்றேன். அம்மா, எல்லோரும் தான் வருவார்கள், ஏதாவது கொண்டு கொடுப்பார்கள், நாம் எல்லோரையும் சந்தேகப்பட முடியுமா என்று கேட்கலாம். என் குழந்தையே, நீ ஒன்றும் சிறு பிள்ளை அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டாததை எல்லாம் செய்கின்றவர்கள் யார் என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டாத விஷயங்களை செய்து கொண்டிருப்பவர்கள் யார், இவ்வளவு நாளும் உனக்கு வேண்டாத கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருப்பது யார் என்று நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? அப்படியானால் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் அல்லவா? இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களும், இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட வேதனைகளும் உனக்கு போதும் போதும் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கிறதல்லவா? இனிமேல் நீ எதற்காகவும் கலங்கிவிட வேண்டாம். எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்திவிட வேண்டாம். உன்னை சுற்றி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ பதற்றமடையாதே. உனக்காக நான் அத்தனையையும் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். உனக்காக இந்த பிரத்யங்கரா எல்லா மாற்றங்களையும் உனக்கு நடத்தி தர வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய பேரானந்தத்தை நீ சரியாக உணரத்தான் வேண்டும் அல்லவா? கலங்காமல் நின்று இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இந்த வெற்றியை நீ முழுமையாக புரிந்து கொள். கலங்காமல் நின்று இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அதிசயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்.
எதற்கும் என் பிள்ளை வருத்தப்படாதே. எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ கலக்கம் கொள்ளாதே. உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் வேண்டியபடி நிச்சயமாக நடத்தி தருவேன். நீ விரும்பியதையெல்லாம் நீ விரும்பிய சந்தோஷத்தின்படி உன்னுடைய வாழ்க்கையாக நான் மாற்றித் தருவேன். இப்படி அம்மா உனக்கு வாக்கு தந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இவளோ தெய்வத்திடமிருந்து ஒரு பொருளை எடுத்து கொண்டு வருகின்றாள். இவளினுடைய எண்ணம் முழுக்க உனக்கு கெடுதலை செய்ய வேண்டும். இவளின் சிந்தனை முழுக்க உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை எட்டி பார்ப்பது மட்டுமே இருக்கின்றது. இவளை யார் என்று நீ நன்றாகவே அறிந்து வைத்திருக்கின்றாய். அடிக்கடி உன் வீட்டிற்கு வரக்கூடியவள் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்பவள். நீ எவ்வளவுதான் மறைத்தாலும் நோண்டி துருவி உன்னிடத்திலிருந்து இந்த விஷயங்களை எல்லாம் பெற்றிட நினைப்பவள். என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்திட்ட விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் உனக்கான மாற்றங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொள்ள நினைப்பவள். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கலங்காமல் இரு. உனக்கு நடப்பது எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமும் நீ எப்பொழுதும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உன்னை தேடி நான் வருகின்ற இந்த காலகட்டம் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு எந்த நேரத்திலும் இருந்து உன்னை காயப்படுத்தியது கிடையாது. இந்த பிரத்யங்கராவின் அன்பு எந்த சூழ்நிலையிலும் உன்னை துன்பப்படுத்தியது கிடையாது. எப்பொழுது எல்லாம் உனக்கு சந்தோஷத்தை நான் தர வேண்டுமோ அப்பொழுது எல்லாம் உனக்கான சந்தோஷத்தை நான் தரத்தான் செய்திருக்கின்றேன். ஆனால் நீ யார் உனக்கு கெடுதலை நினைப்பார்கள் என்பதனை சரியாக தெரிந்து கொள்கின்றாயோ அவர்கள் கொண்டு வந்து கொடுக்கின்ற பொருளைத்தான் உன் இல்லத்திற்குள் கொண்டு வராதே என்று அம்மா சொல்கின்றேன். இப்பொழுது புரிகின்றதா என் குழந்தையை? இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் முழுமையாக உன் வாழ்க்கையை அழிப்பதில் இருக்கின்றது. அதனால் எந்த பொருளை கொடுத்தாலும் உனக்கு நல்ல எண்ணத்தோடு இவர்கள் கொடுப்பது கிடையாது. அந்த பொருளை நீ வைத்திருந்தாலே உன்னுடைய வீட்டிற்குள் எதிர்மறையான விஷயங்கள் தான் அதிகமாக இருக்கும். இந்த பொருள் உன் இல்லத்திற்குள் இருந்தால் அங்கு எதிர்மறையான விஷயங்கள் தான் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும். தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத சூழ்நிலைகள் என்று இவை எல்லாமும் நடந்து அது உனக்கு மிக பெரிய அளவிலான கஷ்டத்தை கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா நான் உன் முன்னால் நின்று உனக்கு செய்யக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் எதற்காக உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னோடு இருந்து உனக்கு எதை செய்தாலும், இந்த பிரத்யங்கரா உன் முன்னால் நின்று உனக்கு எதை கொடுத்தாலும் அதிலிருந்து உனக்கு மிகப்பெரிய அளவிலான திருப்பங்களை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி கெட்ட எண்ணத்தோடு இருக்கின்ற ஒருவர், நான் கோவிலுக்கு சென்று வந்தேன் அல்லது என் வீட்டில் இன்று பூஜை செய்தேன், உங்களுக்கு பிரசாதம் என்று சொல்லி கொண்டு வந்து கொடுக்கிறார் என்றால் சட்டென்று மூஞ்சில் அடித்தார் போல வாங்காமல் இருந்துவிட முடியாது. நமக்கு அந்த பழக்கமும் இல்லை. அதனால் அவர்கள் தருகின்ற விஷயங்களை பெற்றுக்கொள்கின்றாய். அவர்கள் கொடுக்கின்ற விஷயங்களை என்னவென்று நீ தெரிந்து கொள்கின்றாய். ஆனால் அதை நீ உன் வீட்டில் மூலையில் தூக்கி எறிந்துவிடு. அதாவது வீட்டினுள் அதனை பூஜை அறைக்கோ உன் வீட்டில் மற்ற எந்த இடங்களிலேயோ அதனை நீ வைத்து விடாதே. என் பிள்ளையே, அதை உன் வீட்டை விட்டு வெளியே அப்புறப்படுத்தி விடு. கால்படாத இடத்தில் அதனை நீ போட்டுவிடு. இப்படி நீ செய்தால் இந்த எதிர்மறை விஷயம் உன் வீட்டிற்குள் வராது. நீ வேண்டுமானால் நான் சொல்வதை சற்று உன்னிப்பாக கவனித்துப்பார். நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று சற்று நீ சிந்தித்துப்பார். நான் உனக்கு எதையெல்லாம் தருகிறேனோ அதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தருகிறது என்பதனை சற்று நீ யோசித்துப்பார். உனக்கே இது சரியான புரிதலை கொடுக்கும். உனக்கே இது வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன் பிரத்யங்கரா நான் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமுமே நிறைவாக கிடைக்கும். இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும். நீ என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இந்த இடத்தில் நின்று நான் உனக்கான மாற்றத்தை சரியாக தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் அம்மா உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நடத்த வேண்டுமல்லவா? அதுபோலத்தான் இன்றும் என் வார்த்தைகளை கேட்ட உனக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும். நமக்கு வேண்டாதவர்கள் எப்பொழுதும் நம்மை தவறாக நினைக்கின்றவர்கள் எல்லாம் நமக்கு எந்த விஷயத்தை கொடுத்தாலும் அதை ஒருபொழுதும் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படியே பெற்றுக்கொண்டாலும் அதை நாம் ஒருபொழுதும் நம் வீட்டில் பூஜை அறையில் கொண்டு சேர்க்கக்கூடாது. எதிர்மறையான விளைவுகளைத்தான் அது நம் வீட்டில் உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா தெளிவையும் நீ சரியாக பெற்றிட வேண்டி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த அதிசயங்களை எல்லாம் நீ கவனமாக புரிந்து கொள். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த பிரத்யங்கராவின் அன்போடு மேலும் மேலும் உனக்கான பல நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். அம்மா என்றும் உன்னை காப்பேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.